என்னாச்சு?
காத்தடிக்கிறான். குழம்பத்த வச்சாச்சு. நம்ம இன்னைக்கு வந்து புது பானையில் குழம்பு வச்சுருக்கோம் பாருங்க. நம்மள்ட்ட வந்து என்கிட்ட ஈயப்பானை வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சமைக்கிற அளவுக்கு ஈயப்பானை இல்லை, சில்வர் பானை தான் வச்சுருந்தோம். நம்ம கேஸ்லேயே வச்சதுனால எனக்கு ஈயப்பானை தேவைப்படலை. இப்போ ஊருக்கு வந்தோன்னா நம்ம அப்பப்போ வெளியில் விறகடுப்பில் வைக்கிறதுனால அது வழுக்குது. அந்த அடுப்பில் வச்சோம்னா வழுக்குது, சோறு வச்சு இப்படி கிண்டுறப்பெல்லாம் வழுக்குது. அதனால் காலையிலேயே வண்டி வந்துச்சு எங்கள் வீட்டுக்கு எதுக்க ஒரு ஏழு மணிக்கெலாம். அப்போ வந்துட்டு வாங்கினோம். இதை விட சின்னதும் இருந்துச்சு. ஆனால் அந்த அக்காலாம், செல்வி அக்காலாம் வந்து ரொம்ப சின்னதாக வாங்கினாலும் உனக்கு கிண்டி இது பண்ண அதுவும் ஒரு சாயும்.
இல்லை இல்லை, இது கரெக்டு தான்.
ம் ம் அதனால அது சாஞ்சிக்கிட்டு போகும் அப்படிங்கிறதுனால இதுதான் கரெக்டாக இருக்கும்.
இது கரெக்டான அளவு தான்.
நீ கொஞ்சமாக அரிசி போட்டாலும் தாராளமாக வெந்து வடிக்க ஈஸியாக இருக்கும்னாங்க. சரி, இந்த சைஸு பானை எடுத்துக்கிட்டேன். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஈய பானை நூற்றி ஐம்பது ரூபா. நம்ம வந்துட்டு இன்றைக்கி மதிய சமையல் தான் நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மதிய சமையல் என்னென்னா, சாப்பாடு ரேஷன் அரிசியில் சாப்பாடு வச்சுட்டு தக்காளி ரசம், அப்புறம் வாழைப்பூ கூட்டு, அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச புதினா துவையல். இதுதான் இன்றைக்கி நம்ம மதியத்துக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு அது ஒலை காஞ்சோன்னே அரிசி போட்டுப்போம். அதுக்குள்ளே நம்ம வாழைப்பூ சுத்தம் பண்ணால் கொஞ்சம் லேட்டாகும். அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். சுற்றி சுற்றி அடிக்குதாம்மா காற்று. ஃபஸ்ட்டு இந்த நரம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலான்ட்டு தான் கட் பண்ணி போடுறப்ப தண்ணியில் போட்டுப்போம். இப்போ நரம்பை மட்டும் எடுத்து போடுறேன். ஆ காற்று இந்த கலர் ஒரு லைட் எல்லோ மாதிரி இருக்குல்ல, அந்த கலர் நல்லா இருக்குங்களே.
ம். பையரிசி மாதிரியா இருக்குது.
ரேஷன் அரிசி ஊற வச்சுருந்தேன் ஏற்கனவே. ரெண்டு மூணு களைஞ்சி களைஞ்சி ஊற வச்சுருந்தேன். திரும்ப களைஞ்சிட்ருக்கேன். நெல் கிடக்கு, ஆனால் ஒவ்வொரு நெல்லுக்காக விழுந்துட்டு உள்ளவே. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நெல் எது இருந்தால் அப்படியே பொறுக்கிடுவோம். வா, தண்ணி கொதிக்குது வராமா.
ம்.
நல்லா அடுப்பு நல்லா எரிஞ்சதுல தலை தலைன்னு கொதிக்குது.
எத்தனை டம்ளர்? ஒரு டம்ளரா?
ம்
அரிசி காணுது தான் நல்லா சோறு காணுது.
நம்ம எப்பவும் ஒரு டம்ளர் தான் போடுவோம், அதே டம்ளர் தான் போடுறேன். ஆனால் நமக்கு எப்பவும் நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்டு கொஞ்சம் இவ்வளோதான் சாப்பாடு இருக்கும் ஒரு டம்ளரில். ஆனால் நேத்தியும் நான் நான் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அப்புறம் ஐயா சாப்பிட்டாங்க. அப்புறம் அதுலேயே மீதம் இருந்து தண்ணி ஊற்றி வச்சு காலையிலே அவங்க மோர் ஊற்றி சாப்பிட்டாங்க. ஏன்னா எடுக்கலை, சோறு எடுக்கலை. சரி கரண்டி எடுக்காம வந்துட்ட போய் கரண்டி எடுத்து வந்துடுறேன். அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு சூப்பராக வந்து நல்லா வெந்துருச்சு.
நல்லா அடிஞ்சு.
சாப்பாடை வடிச்சிருவோமா? அங்கே கொண்டு போயிடவா?
ம்
அந்த அதை மட்டும் எடுத்து வந்துருங்க. அப்படியே சும்மா தான் வடிச்சு விட்டேன். வீடியோவுக்கு அப்படி வடிக்க முடியுமா மாமா?
ம்
இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வடிக்க வேண்டியதுதான். எனக்கு எனக்கு வந்து ஈஸியாக வடிச்சு வடிச்சு பழகிட்டேன். அதனால அப்படி நேக்காக நான் வடிக்கிறேன். புதுசாக வடிக்கிறப்ப வடிக்க முடியாது. அப்படி
Amala வந்து எக்ஸ்பர்ட்டு.
வடிச்சு வடிச்சு எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன்.
நாய் தட்டி விட்டுற போகுது.
பார்த்து தான் இங்கே தானே நிற்க போகிறோம். ஜீரகத்தை ரசத்துக்கு வந்துட்டு புளி நல்லா கரைசி வடிகட்டிட்டு அதில் வந்து தக்காளி ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டு வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் நீட்டமாக இருக்கா, அவ்வளோவா காரம் இருக்காது. அதனால நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது கூடயே மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் தட்டிப்போம். புளி தண்ணி நல்லா கரைசி வடிகட்டி வச்சுருக்கேன்னா அதில் நல்லா பெரிய தக்காளி, இதில் வந்துட்டு ஜீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் தட்டி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துப்போம். இது கூடயே வந்து கொத்தமல்லியையும் தட்டி வச்சுருக்கேன், கொத்தமல்லியும் சேர்த்துப்போம்.
ம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பசஞ்சுப்போம். உப்பு, பச்சை மிளகாய், தக்காளி, அந்த மிளகு, ஜீரகம் தட்டி வச்சதெல்லாம் போட்டு கையாலேயே நல்லா பசைஞ்சு அப்படியே தாளிக்க தாளித்து விட வேண்டியதான். இது எல்லாத்தையும் கரைச்சிட்டு இது வந்து நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம ரசப்பொடி கொடுத்துட்ருக்கோம். அந்த ரசப்பொடி தான் இது. இதில் ஒரு ஸ்பூன் அவ்வளோதான் போட்டு நல்லா கையில் வந்து இது மாதிரி நல்லா கரைசி விட்டுட்டு அப்படியே தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரசம் தாளிக்க கொஞ்சமாக ஆயில்
நீ போடு.
போதும்.
ம்
ஆயில்
பத்தாது, என்ன பத்தாது.
போதியா? பத்தாதாம்ல ஐயாவுக்கு என்ன ஐயா என்ன என்ன பத்தாதா?
இரு இரு, எண்ணெய் சூடாகட்டும் இரு.
என்ன சூடாயிருச்சு.
ம்
கடுகு சேர்த்துப்போம்,
முன்னாடி போனால் அண்ணன் தர மாமானிக்கு அது
பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். அவ்வளோதான். நம்ம தாளிப்பு ரெடி. புளியில் வந்துட்டு இடிச்சு வச்ச பொருள்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான்.
ம்
இப்போ ரசம் நல்லா வந்து நுர கட்டி வந்துருச்சு. ரசத்தை இறக்கிப்போம்.
ஆ, விட்டுட்டியா?
வாழைப்பூ பொரியலுக்கு வந்துட்டு முருங்கைக்கீரை ஒடிக்கலான்னு வந்தோம். கிட்டக்கே இல்லை, இழுத்ததையும் விட்டுட்டேன். இழுங்க, நீங்கள் தான் இழுக்கணும், இழுங்க.
அதெல்லாம் போத்தா இருக்கு, கொண்டு வெட்டி வைக்கணும்.
கழிச்சு விட்டாதான் எதையுமே கழிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் இந்தா.
ஒடி ஒடியும் கொடுக்கணுக்கா.
அது கொஞ்சம் பெரிய வீடியோ எடுத்துக்கிறேன். என்ன? வெட்டி விட்டால் தான் நல்லா தளர்த்து வரும்.
இது கிலோமீட்டர் இருந்தால் போதும், வந்து இன்னும் இந்த அளவு இருந்தால் போதும். இன்னொரு தடவை இழுத்து விடுங்க.
ம் நானே பறிக்கிறேன் போ.
இன்னொரு தடவை. இது வந்து நம்ம வீட்டில் உள்ளது. செலிவேக்கா வீட்டில் பறிச்சா எல்லாம் பூச்சி. அப்புறம் போயிட்டு நாங்கள் எங்கள் வீட்லேயே பறிச்சிட்டோம். ரெண்டு விதமாக இருக்கு பாருங்க, சேப்பு கலர், பச்சை கலர். சேப்பு கலர், பச்சை கலர். ஃபர்ஸ்ட் சேப்பு கலரை வருவோம். இது ஒரு நாள் பொரியல் பண்ணிட்டோம். ரெண்டு ரெண்டு டைம் பொரியல் பண்ணிட்டோம் தானே.
இது எப்படி இருக்குது தெரியுமா?
ம்
வடிவேலு கவுண்டமணிகிட்ட ஒருத்தன் சு சுத்தியல் வாங்கிட்டு வர சொல்லுவான் தெரியுமா?
ம்
ஆ போய் பக்கத்து வீட்டில் சுத்தியல் வாங்கிட்டு வரான்ட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கிட்டு ஒரு சுத்தியல் கூட வாங்க தெரில, நீலாம் என்ன வேலைக்காரன்னு சொல்லிட்டு சரி சரி நம்ம வீட்டில் இருக்க போய் எடுத்துகிட்டு வாங்குற கதை தான் இருக்குது.
ம் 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 பூச்சா இருந்துச்சு. நாங்கள் அங்கே வரைக்கும் போகணும் போனோம். அது பூச்சா இருந்தது.
யாரா அவன்? ஆ என்னது ரசமா?
ரசம் வாங்க வந்தோம்னு சொல்லு சாப்பிட. ம் மத்தியான சாப்பாட்டுக்கு இன்னைக்கு அமலக்கா வீட்டு ரசம்.
ரசமெல்லாம் கிடையாது. ஆ ரசமா? ரசமா வேணும்? ஆ
ஊ சொல்லு, ஊ சொல்லு.
ரசம் வேணுமாம்ல?
ரசம் வேணுமாடி?
இந்தா
போக்கா நீ போயிட்டு வாக்கா. நான் நடந்து நடந்து அங்கே வச்சுட்டு வந்துட்டேக்கா.
எங்க வீட்டில் கொண்டு வச்சுட்டியா?
போக்கா அப்படியே ஊற்றிட்டு வாக்கா. அது மேலே தான் இருக்கு.
அப்போ எதை வச்சுக்க?
ரசமா ஏங்க நீங்கள் பா கொண்டு வர உள்ளே கொண்டு வர நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க.
அங்கே சித்தப்பாட்ட கொடு, சித்தப்பாட்ட கொடு.
எங்க? ஆமாப்பா, இது ஐயா அப்பா வந்தோடனே
ஆ ஆ
தம்பிட்ட தம்பி.
சத்த பிடிங்க.
வாழைப்பூ பொரியல் வாழைப்பூ பொரியல் செய்யறதுக்கு பாத்திரம் எல்லாம் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம், அது கூடயே வரமிளகாய், அது கூடயே வந்துட்டு வெங்காயம். காற்று ஒரு பக்கமாகவே அடிக்கலை, பரட்டி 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 அடிக்குது சுற்றி சுற்றி. வெங்காயம் வந்து கீரைக்கு ரொம்ப வதங்க தேவையில்லை. அப்படியே நம்ம வாழைப்பூ அப்புறம் வந்து முருங்கைக்கீரை ரெண்டும் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்தாச்சு. வாழைப்பூ பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம்.
போதுமா அது?
போதும். வேகட்டும். ஏன்னா தண்ணி எதுவும் வேண்டாம். ஏன்னா அந்த கீரையில் அந்த அந்த தண்ணியே போதும்.
ம்.
அவ்வளோதான். லாஸ்ட்டாக வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக தேங்காய் போட வேண்டியதான்.
மணி ரெண்டு ஆயிட்டு.
ரெண்டாயிரத்து. நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போய் தேங்காய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. வாழைப்பூ கீரை ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்கிக்க வேண்டியதான். நம்ம வந்து எல்லாத்துலேயுமே எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். உங்கள் விருப்பம் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிறதெல்லாம் வந்து நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து
ஒரு முடியாது, ரெண்டு முடியாது.
ஒரு மூடி தான் போதும். அது வந்து புதினா துவையலுக்கு. அவ்வளோதான். நம்மளுடைய முருங்கை முருங்கை கீரை இல்லை, வாழைப்பூ முருங்கைக்கீரையும் சேர்த்து செஞ்ச பொரியல் ரெடி. இறக்கிட்டு உள்ளே போக வேண்டியதான். ஆமாம், ஏன்னா எதுவும் சொல்லாமல் சாப்பிட்றீங்க?
இப்போ நானே சோறு போடுறேன்.
போடுங்க போடுங்க. எங்கள் வீட்டு மதிய சமையல் ரெடி. சொல்லுங்க என்னன்னு.
சாப்பாடு,
ஆ
புதினா சட்னி, வாழைப்பூ பொரியல், ரசம்.
ம் ம் ம்
இதான் இன்றைக்கி வந்து எங்கள் மதிய சாப்பாடு.
ம் சாப்பிடு.
உட்காந்து தான் எப்படி எடுப்பியா?
நீங்கள் மட்டும் எப்படி தான் உட்காந்து உட்காந்தானே வீடு எடுக்கிறீங்க?
நான் எடுப்பேன்னா நான் ஜூம் பண்ணுவீங்க. ம்
ம் ம் நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கும் சட்னி.
சட்னி துவையல் நல்லா இருக்குங்களா?
துவையல் புளி ஊசியா?
ஆ, அப்புறம் புளி வைக்கணும்.
புளி நல்லா காரம்.
ம் சரி, சாப்பிடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய சமையல் தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்லணும் மாமா? பொரியல் எப்படி இருக்குது?
ம்
நல்லா இருக்கா?
ம் ம் என்ன சொல்ல வேற சொல்லிக் கொடு.
ம் ஏதாவது ஏதாவது சொல்லுங்க.
கேமராமேன் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
யார் சொன்னது?
ம்
ம் சரி, சாப்பிடுங்க. சரி, பாய் சொல்லு.
ஃபஸ்ட்டு இந்த சட்னி அதை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம்.
ஆ, ரசம் ஓகே, சாப்பிடுங்க.
எனக்கு இது மட்டும் இருந்தாலே போதும். இந்த சட்னி தான் என்னோடய
ம் ஃபேவரேட்.
All time favourite.
அது சரி.
இது ஒரு கதையே இருக்குது திருப்பூரில், அதை அப்புறம் சொல்கிறேன்.
என்ன கதை? சரி பாருங்கள், நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் மதிய சமையல்லாம் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் சொல்லிவிடுவோம்மா.